Hello guys, welcome to our channel.
இந்த நோம்புல பஜ்ஜிக்கு அடுத்ததா அதிக வேலை இல்லாமல் ஈஸியாக செய்கிற ஒரு ஸ்நாக்கு தான் பக்கோடா. ரொம்ப கிறிஸ்பியாக ஒரு chicken pakoda எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? பட் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்கோங்க. இதுக்காக கொஞ்சம் சிக்கன் எடுத்து அதில் அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் மிளகாய் தூள், அரை டீஸ்பூன் உப்பு, அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி 15 நிமிஷம் மேரினேட் பண்ணி வச்சுக்கோங்க. இதை ஒரு பவுலில் சேர்த்துட்டு கூட ஒரு வெங்காயம் சாப் பண்ணது, ஒரு பச்சை மிளகா சாப் பண்ணது, பொடி பொடியாக நறுக்குன கருவேப்பிலை, ஒரு கை நிறைய கொத்தமல்லி, ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு, ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மைதா, 1 டீஸ்பூன் பெருஞ்சீரகம், அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் உப்பு, லாஸ்ட்டாக அரை டீஸ்பூன் அளவு கரம் மசாலா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அடுத்ததாக கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாதிரி பதத்துக்கு வர்றது வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ரொம்ப கெட்டியாக இருந்தால் உள்ளே வேகாது, தண்ணியாக இருந்தாலும் கிறிஸ்பியாக வராது. ஒரு பேனில் ஆயிலை சூடு பண்ணி மிதமான சூட்டில் கலந்து வச்ச மாவை கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி உதிரி உதிரியாக சேர்த்துக்கோங்க. ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே வேகட்டும். கொஞ்சம் செட் ஆனதும் திருப்பி போட்டுக்கோங்க. பக்கோடா நல்லா கிறிஸ்பி ஆனதும் எண்ணெயிலேருந்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்மளோட chicken pakoda ரெடி ஆயிடுச்சு. இதை அப்படியே ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரியே செகண்ட் பேட்சும் அப்படி பொரிச்சு எடுத்திருக்கேன். இந்த அளவுக்கு ஒரு பிளேட்டு நிறைய நமக்கு பக்கோடா கிடைச்சிருக்கு.
இந்த நோம்புக்கு இந்த பக்கோடாவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. பாய்.